வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு குட்டீஸ் விரும்பக்கூடிய ரொம்ப டேஸ்டியான சூப்பரான அப்படி வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய ஒரு அருமையான ஸ்வீட். ஆமாங்க, ரவா பர்பி. ஸ்வீட் விரும்பக்கூடிய குழந்தைகளுக்காக இப்படி செஞ்சு கொடுக்கலாம். ரவை ஒரு கப் அளவு எடுத்துருக்கேங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரவை ஒரு கப்புனா முந்திரி திராட்சை எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துருக்கிற முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு திராட்சை மட்டும் எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு வேறு எதாவது நட்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். முந்திரி வறுப்பட்டுருச்சு, எடுத்துடலாம். இது சில்ட்ரன்ஸ் விரும்பக்கூடிய டிஷ்ஷாக இருக்குங்க. ஆமாங்க, இதில் முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். எடுத்தாச்சுங்க. இப்போ திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா வறுபட்டும். உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்முடைய மருமகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ ரெண்டு வறுபட்டுச்சு, எடுத்துடலாம். மீதி இருக்கிற நெய்யில் ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. ரவா லட்டு மாதிரி இந்த ரவா பர்பிக்கு நெய் அதிகம் தேவைப்படாதுங்க. ஒரு கரண்ட் நெய் இருந்தால் போதுங்க. ஆனால் ரவை நல்லா வறுபடணுங்க. ரவை நல்லா உதிரி உதிரி ஆகணுங்க. அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. நல்ல வாசனை வரணுங்க. நெய்யில் ரவை வறுபடும் போது நல்ல மணம் வருங்க. நல்லா உதிரி உதிரியாக வரணுங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. ரவை நல்லா வறுபடலைன்னா பிசு பிசுன்னு இருக்குங்க, சரியாக வராதுங்க. அதனால் நல்லா வறுத்துருங்க. ரவையை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு மறுபடியும் பொடிக்கணுங்க. வறுபடிச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டுங்க. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நம்ம தேங்காய் அரை மூடி அளவுக்கு துருவி வச்சுருக்குங்க, இது சேர்த்துக்கலாம். ரவை பொடிச்சிட்டேங்க. தேங்காவை நல்லா வறுத்துக்கலாம். இப்போது பொடி பண்ண ரவையை சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா வறுபடணுங்க. நல்லா கிண்டி விடுங்க. ரவை ரெண்டு முறை பொடிச்சு எடுத்துருக்கேங்க. பாதி பாதியாக பொடிச்சிக்கோங்க. இப்போது ரவையை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வறுக்கலாம். இந்த ரவை பர்பி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில் போட்ட உடனே அப்படியே கரையக்கூடியதுங்க. இப்போது நுணுக்கி வச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ரவை பர்பி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே நேரம் நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம்.
நெய்யை வந்து நல்லா உருக்கி சேர்த்துக்குங்க. எனக்கு 2 கரண்டி அளவுக்கு நெய் தேவைப்படுதுங்க. எடுத்த உடனே அப்படியே சேர்க்க தேவையில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலரு கலராக சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டோங்க. நாம் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிக நேரம் ஆகாதுங்க. அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் செஞ்சிடலாங்க. இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாம். 1 கப் ரவைக்கு 1 கப்பு சர்க்கரைங்க. இப்போது சூடான பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சர்க்கரை நல்லா இலகி வருங்க. அதனால் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. எனக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு பால் தேவைப்படுதுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டே இருங்க. சூடாக சூடாக நல்ல இலக்கம் கொடுக்குங்க. எடுத்த உடனே பால் ரொம்ப சேர்த்துறாதீங்க. நல்லா கலந்து விடுங்க. அந்த சூட்லேயே சர்க்கரை நல்ல இலக்கம் கொடுத்துருக்குங்க. நல்லா இலகி வந்திருக்குங்க. நல்லா வெந்து வந்திருக்குங்க. ட்ரேயில் ஏற்கனவே நெய் தடவி இருக்கேன். இப்போ மாற்றிடலாம். ஸ்வீட்டை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நாம் சேர்த்து 2 மணி நேரம் ஆச்சுங்க. நல்லா ஆறி இருக்குங்க. நல்லா ஆறிச்சுங்க. கட் பண்ணிக்கலாம். இந்த ரவா பர்பி ரவா லட்டை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய லெவலில் இருக்குங்க. நமக்கு இப்போ கட் பண்ண ரவா பர்பி ரெடிங்க. உடனடி ஒரு ஸ்வீட் சாப்பிட்டுமா நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. நமக்கு இப்போ ரொம்பவே டேஸ்டான சூப்பரான ஹெல்த்தியான ரவா பர்பி ரெடியாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.